கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அதில் பின்பாகம், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். கர்த்தருடைய வார்த்தை இவ்வண்ணமாக கூறுகிறது, எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஒருத்தர் கூட வெட்கப்படுவதில்லைங்க. நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போமானால் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு கிராமம், உயர்ந்த மலை, அதில் ஒரு பெரிய ஒரு கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறுல தான் அநேக தண்ணீர் எடுத்து அதை பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ திடீரென்று அந்த கிணத்துல தண்ணீர் இல்லை, தண்ணீர் காஞ்சி போச்சு. அப்போது எல்லா ஜனங்களும் மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போய் அங்கே உள்ள கிணறை தேடி அங்கே இருந்து தண்ணீர் மொண்டு கொண்டு வந்துட்டு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வயசான அம்மா, கர்த்தருக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அதிகமாக காத்திருக்கிற ஒரு தாயார். அந்த அம்மாவும் வேறு வழி இல்லை, அவங்களுக்கு வேறு யாரும் இல்லை. இப்போது என்ன செய்ய, போய் எடுக்க தான் செய்யணும். ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்துகிட்டு வரும்போது, கீழே இறங்கும்போது மேலே ஏறும்போது இயேசுவே என்று சொல்லி சொல்லி தான் ஏறும். ஏசப்பா தான் பலப்படுத்துகிறார். ஆனால் கொஞ்ச நாள் போச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம், இந்த வார்த்தை அந்த அம்மாவுக்கு கடவுள் நினைப்பிட்டிருக்கிறார். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இப்போ அவருடைய சமூகத்தில் ஒரு நாள் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு மறுபடியுமாக அந்த கிணத்தண்டை போய் பார்க்குறாங்க. அந்த கிணத்து பக்கம் யாருமே போக மாட்டாங்க. அந்த கிணறு ஒரு ஓரமாக இருக்குது, கிராமத்துக்கு ஒரு ஒதுக்குப்புறமாக. அப்போது அந்த கிணறுக்கு யார் போனாலுமே கிராமத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போது இந்த அம்மா விசுவாசத்தில் இப்போது வாடின்னு வச்சுருக்கலாம், பக்கெட், ஒரு பக்கெட்டும் கயிறு எல்லாம் குடமும் தண்ணீர் இறைச்சி கொண்டு வர்ற மாதிரி அங்கே போகிறாங்க. என்ன கொண்டு போயிட்டுருக்கிற போது கிராமத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன மெண்டல் ஆகிட்டா, ஓ பத்து பதினஞ்சு நாளாக அந்த கிணத்துல தண்ணீர் இல்லாமல் காஞ்சி கிடக்குன்னு எல்லாரும் கீழே போயிருந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு?
ஒன்றும் புரியலையே. எல்லாரும் ஒரு ஏளனமாக பேசிட்டு அப்படியே சிரித்து கிண்டல் அடிச்சுட்டு பின்னாடி பா பார்ப்போம் என்ன தான் செய்யுதுன்னு பார்ப்போம், ஒருவேளை புத்தி சரியில்லாமல் போச்சா அப்படின்னு நினச்சி பின்னாடி வந்து பார்க்குறாங்க. அந்த அம்மா கண்ணை மூடிட்டு, ஆண்டவரே நான் உம்முடைய சமூகத்தில் இருந்திருக்கிறேன், உம்முடைய சமூகத்தில் இருந்து நான் வாரேன், என்னை வெட்கப்படுத்தாதிரும், உங்களுடைய வேதத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு, நீர் என்னை வெட்கப்படுத்தக்கூடாது என்று சொல்லி தோண்டிய கிணத்துல போடுறாங்க. தோண்டினா பக்கெட், தண்ணீர் இறைக்கிற பக்கெட் கிணத்துல போடுறாங்க. போடுற எல்லா ஜனங்களும் சிரிக்கிறாங்க. ஒரு கூட்ட ஜனம் சிரிக்கிறாங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் ஐயோ பாவம் வயசான அம்மாவுக்கு மெண்டல் கிண்டல் ஆயிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் தண்ணி கிணத்துல பக்கெட்டை போட்டு தண்ணி மேலே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, எடுத்து ஊற்ற ஆரம்பிக்கிறாங்க. சிரித்தவங்கெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு, நீ யாரம்மா, உனக்கு எப்படிம்மா இங்கே தண்ணீர் இருக்குன்னு தெரியும், எப்படி வந்தீங்க? நான் சொல்கிற புரியுதாங்க? அந்த அம்மா சொன்னாங்களாம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் கர்த்தருக்கு காத்திருப்பீங்கன்னா உங்களை ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மளை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார் என்று அந்த அம்மா அந்த கிராம ஜனங்கள் எல்லாருக்கும் ஏளனமாக பேசின சிரித்த எல்லாருக்கும் ஒரு சுவிசேஷம் சொன்னாங்க சொன்னாங்களாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த அம்மா கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து அவரை நோக்கி முறையிட்ட போது ஒருபோதுமே ஆண்டவர் வெட்கப்படுத்தலை. போகிறாங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை உண்மை, உம்முடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, நான் தண்ணீர் இறைக்கிற பக்கெட்டும் குடத்தையும் கொண்டு போகிறேன், நீர் எனக்கு தரணும், என்னை வெட்கப்படுத்தக்கூடாது, எனக்கு கீழே ஏறி ஏறி போயிட்டு வர முடியல எனக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க கிணத்து பக்கத்தில். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைய, அந்த தாயாருக்கு கடவுள் மேலே, கடவுளுடைய வார்த்தை மேலே அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ விசுவாசம்.
நாமும் கர்த்தருடைய வார்த்தையை நம்புவோமானால், விசுவாசிப்போமானால் கர்த்தருடைய அற்புதத்தை நான் பார்க்க முடியுங்க. கர்த்தருடைய அதிசய கிரியைகளை நான் பார்க்க முடியும். இந்நாட்களில் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறதில்ல? ஏன் அதிசயங்கள் நடக்கிறதில்ல? ஏன் நாம் அநேக இடங்களில் தலை குனிந்து போகிறோம்? நாம் விசுவாசிக்கிறதில்லை, நாம் விசுவாசிக்கிறதில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, சோர்ந்து போகாதுங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்துல நீங்கள் தலை குனிந்தீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை தலை நிமிர வைப்பார். சோர்ந்து போக வேண்டாம். கண்களை மூடுவோம். அவருடைய சமூகத்தில் காத்திருக்க தீர்மானிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரையா. அப்பா ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றில் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அந்த வயசான அம்மா, அப்பா சோத்திரம், எல்லாரும் சூழ்ந்து நிந்தித்து சிரித்து பேசி கொண்டு இருக்கும்போது அவர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்க வச்சிங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே போல நாட்களில் எத்தனையோ பேர் நிந்தைகள் அவமானங்கள் மத்தியில் ஜீவிக்கிறாங்கப்பா. குழந்தை இல்லையே, திருமணமாகலையே, ஆசீர்வாதம் இல்லையே, வீடு கட்டப்பட்ட வீடு பாதியில் நின்று கொண்டு இருக்கிறது, என்ன செய்வது ஒன்றும் புரியலையே அப்பா. வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறவனுடைய பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. அவருடைய நிந்தைகள் மாறட்டும், அவருடைய வெட்கங்கள் ஆண்டவரை மாறட்டும் அப்பா. தலை நிமிர்ந்து நடக்க அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆசீர்வாதத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. பலவீனமாக இருக்கிறவர்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம், வியாதியாக இருக்கிறவர்களை நினைவு கூறுகிறோம். சுகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை மூலமாக பெரிய ஒரு அற்புதம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், இந்த நாம் மேம்படட்டும், பிரச்சனை கூட இருக்கட்டும் அப்பா. போகும்போது வரும்போது எல்லாரையும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.